அனைவருக்கும் வணக்கம். அடி வயிற்றிலிருந்து கத்துறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு இருப்போம். அப்போது ஓசை அடி வயிற்றிலிருந்து வருகிறது. நல்லா அழுத்தம் கொண்டு கத்துனோன்னா சவுண்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக அல்லது வேகமாக இருக்கும். அடி வயிற்றையும் தாண்டி மூலாதாரம்தான் அதற்கு வேர். அதாவது சத்தத்தோட வேர் மூலாதாரத்தில் இருக்கிறது. மூலாதாரத்தில் இருந்து கிளம்பும் ஆற்றலானது வெவ்வேறு பெயர்களில் அதன் தன்மையில் மாற்றமடைந்து இறுதியில் நமக்கு மட்டும் கேட்கிற மாதிரி மாறி பிறகு எல்லோருக்கும் கேட்கிற மாதிரி மாறி வெளியே சொல்லாக வருகிறது. நாம் சொல்லும் வாக்கானது எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், மூலாதாரத்தில் இருந்து கொண்டு இறை சக்தியே நமக்கு கொடுத்த இந்த வாக்கை பயனுள்ளதாக பேச வேண்டும். நம் வாயிலிருந்து நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் வர வேண்டும். இதைத்தான் வள்ளுவர் இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று கூறியுள்ளார். அடுத்தது, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்றும் கூறுகிறார். பொருள், ஒருவர் உடம்பில் பட்ட தீக்காயம் கூட ஆறிவிடும். ஆனால் நாம் பிறரை கூறிய கடுஞ்சொற்கள் ஆறாத வடுவாக மாறி அவரை காயப்படுத்தும். அந்த கடுஞ்சொற்கள் என்றும் மாறாது, மறையாது. வார்த்தையை விட்டால் மீண்டும் அள்ள முடியாதுன்னு பெரியவர்கள் கூற கேட்டிருப்போம். ஆகவே இனிய சொற்களை பேசுவோம், இனிய பயனடைவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.